கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே இன்றைய குரப்பு சம்பந்தமாக ஐந்து மில்லியன் நிதியை ஒதுக்கீடு செய்கின்ற நடவடிக்கை சம்பந்தமாக இந்த கூட்டத்திலே இந்த ஏரிய சபையிலே தீர்மானம் தீர்மானம் எடுக்கப்படுவதற்கான ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது இதிலே விசேடமாக கல்வி ரீதியாக அந்த கல்வி ரீதியான விடயங்களை காண அந்த முன்னெடுப்பை மேற்கொள்கின்ற பொழுது கூடுதலாக கஷ்ட அதிகஷ்ட பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளுக்கான நிதி ஒதுக்கீடு என்பது கட்டாயமாக செய்யப்பட வேண்டியது ஒன்றாக இருக்கின்றது அந்த பாடசாலைகளுக்கான நிதி ஒதுக்கீடு பாரபட்சமின்றி ஒதுக்கப்பட வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது ஏனென்றால் கடந்த காலங்களிலே இந்த அதிகஷ்டமான கஷ்டமான பாடசாலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது மிக குறைவாக காணப்பட்டதாக இருந்தது அதேபோல் போல் இப்பொழுது தற்பொழுது கூட இந்த அர்த்தத்தினாலே பல பாடசாலைகள் அம்பார மாவட்டத்தில் உள்ள அதி கஷ்டத்தில் பிரதேசத்துள்ள பாடசாலைகள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டிருக்கின்றது அந்த பாடசாலைகளுக்காக பாடசாலைகளுக்கு செல்வதற்கான வீதிகள் கூட உடைந்த நிலையில் செல்கின்றது அதனால் மாணவர்கள் அந்த பாடசாலைகளுக்கு செல்வதிலே மிக சிரமம் ஏற்படுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது அது மட்டுமல்ல அந்த பாடசாலைகளுக்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகள் கூட இல்லாத ஒரு நிலை காணப்பட்டிருக்கின்றது மாணவர்கள் தங்களது கல்வியை கற்றுக்கொள்வதற்காக போக்குவரத்து சபையின் ஊடாக அந்த பாடசாலைகளுக்கு செல்ல வேண்டும் ஆனால் போக்குவரத்து சபை அந்த நிறுவனமானது தகுந்த நேரத்திலே தகுந்த இடத்திலே அந்த பஸ்களை அனுப்பாமல் விட்டிருப்பது உண்மையாக கவலைக்குரியதும் வேதனைக்குரியமான விடயமாக இருக்கின்றது குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள அலிக்கம்பை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை இது மிகவும் கஷ்டமான ஒரு நிலையிலே இருக்கின்ற பாடசாலை அந்த பாடசாலைகளுக்கு செல்வதற்கான பீதிகள் கூட இன்று உடைந்த நிலையில் இருக்கின்றது அதேபோல் போல் மணச்சேனையில் இருக்கின்ற அதி கசப்பிரதேசத்துள்ள பாடசாலை அதேபோல் தங்கவேலாயுரத்தில் உள்ள பாடசாலை இந்த பாடசாலைகளுக்கான செல்லுகின்ற வீதியானது மிகவும் உடைந்த நிலையில் இருக்கின்றது யாரும் பயணிக்க முடியாத ஒரு நிலை இருக்கின்றது இந்த பாதைகளை சீர் செய்து அதற்கான போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி அந்த பாடசாலைகளுக்கான அனைத்து உபகரண வசதிகளையும் அந்த திருத்த வேலைகளையும் செய்த அந்த மாணவர்களின் அந்த கல்வியிலே நீங்கள் உறுதுணையாக நின்று செயல்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே குறிப்பாக கூட விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல நீங்கள் பாடசாலைகளுக்கான ஒரு பாரபட்சம் காட்டாமல் வேண்டுகோள் விடுக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் அந்த சீருடையை அந்த பாடசாலை சீருடைய நீங்கள் வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே தயவாய் கேட்டுக்கொள்கின்றேன் ஏனென்றால் நீங்கள் தனிப்பட்ட ஒருவருக்கு வழங்குகின்ற பொழுது அங்கே இரண்டு பிரிவினர்களுக்கிடையே ஒரு பாரபட்சம் காட்டப்படுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்படும் ஆகவே வேண்டுகோள் விடுக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் அந்த பாடசாலை சீருடைய வழங்கும்படி இந்த இடத்திலே தயவாய் கேட்டுக் கொள்கின்றேன் அது மட்டுமல்ல கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலே அந்த வடக்கு பிரதேச செயலகத்துக்கான பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் விளவு காலமாக கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட காலமாக அந்த அபிவிருத்தி குழு நியமிக்கப்பட்டிருந்தது டிசிசி நியமிக்கப்பட்டிருந்தார் ஆனால் இன்று இந்த ஆட்சி வந்த பின்பு அதற்கான அந்த அபிவிருத்தி குழு தலைவர் நியமிக்கப்படவில்லை அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற இருபது பிரதேச செயலகங்கள் இருக்கின்றன அதிலே கல்முனை வடக்கு பிரதேச செயலகமும் ஒன்றாக இருக்கின்றது ஆனால் இற்றவரையிலே கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக அபிவிருத்தி குழு அங்கே இயங்கி வந்தது அதற்கான தலைவர் நியமிக்கப்பட்டிருந்தார் ஆனால் இன்று ஏதோ ஒரு மாயமாக மறந்ததாக பார்க்கப்படுகின்றது அந்த மக்களுக்கு அநீதி தான் நான் பார்க்கின்றேன் அங்கே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் காணப்படுகின்றார்கள் அந்த மக்களுக்கு அந்த ஒரு பாரபட்சம் காட்டப்பட்டதாகத்தான் நான் இதனை பார்க்கின்றேன் தயவு செய்து இருபத்தொன்பது கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட ஒரு பிரதேச செயலகம் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ஆளணியை கொண்ட ஒரு முழுமையான ஒரு பிரதேச செயலகம் பிளானிங் ஆபீசர் பிரதேச செயலாளர்

நீங்கள் இந்த விடயங்கள் உங்களுக்கு கூடுதலாக அந்த மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு கூடுதலான வாக்குகளை தமிழ் மக்கள் அளித்திருந்தார் களம்பாறை மாவட்டத்தில் ஆனால் இன்று அந்த மக்கள் வெட்டி தலைகுனு அந்த நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறீர்கள் தயவு செய்து அதனை நீங்கள் கருத்துக் கொண்டு அதற்கான நிவாரணத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்று இந்த உயரிய சபை ஊடாக கேட்டுக்கொள்கின்றேன் அது மட்டுமல்ல குறிப்பாக அண்மையிலும் இரண்டு வாரங்களுக்கு முன் எங்களது மதிப்புக்குரிய கௌரவத்துக்குரிய நாங்கள் ஜனாதிபதிகளுடன் திருக்கோவில் ஆதார வைத்தியசாலை விடயமாக கதைத்திருந்தேன் அதே போல் சுகாதார அமைச்சருடன் நான் விடயம் சம்பந்தமாக கதைத்திருக்கின்றேன் ஆதார வைத்தியசாலையாக கிட்டத்தட்ட நூறு வருடத்துக்கு மேல் பழமையான ஒரு ஆதார வைத்தியசாலை இந்த வைத்தியசாலைக்கு இருக்க வேண்டிய ஆளணி என்பது இல்லாமல் இருக்கின்றது அது மட்டுமல்ல கிட்டத்தட்ட இருபத்தாறு வைத்தியர்களை கொண்டிருக்க வேண்டிய அந்த வைத்தியசாலைக்கு தற்பொழுது எட்டு வைத்தியர்களானிருக்கின்றார்கள் மேற்பட்ட வைத்திய நிபுணர்களை கொண்டிருக்க வேண்டிய அந்த வைத்தியசாலைக்கு இன்று ஒரு வைத்திய நிபுணரும் கூட இல்லாத ஒரு துப்பாக்கிய நிலை தியேட்டருக்குரிய அந்த வைத்திய உபரணங்கள் இருக்கின்றன அதுக்குரிய ஏனைய விடயங்கள் இருக்கின்றன ஆனால் அங்கே கட்டிடங்கள் இல்லாத ஒரு துப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது அதாவது கோடிக்கணக்கான வைத்திய உபரணங்கள் அந்த வைத்தியசாலையிலே முடக்கப்பட்ட நிலை இருக்கின்றது அந்த வைத்தியசாலைக்கான அந்த கவிதீஸ்வரன் யூ ஹேவ் ஒன் மோ மினிட் அந்த அந்த உபரணங்களை வைப்பதற்காக அதை இயங்க வைப்பதற்கான நடவடிக்கையை சுகாதார அமைச்சர்கள் முன்னிருக்கின்றார்கள் தயவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் நீங்கள் அந்த இடத்தை கட்டாயமாக நீங்கள் பார்க்க வேண்டும் உங்களது அதிகாரிகளை கட்டாயமாக நீங்கள் அந்த இடத்துக்கு வர வைத்து அதனை உடனடியாக அதனை பார்த்து அதற்கான தீர்வை வழங்க வேண்டும் அது மட்டுமல்ல அங்கே அநேகமான விடயங்கள் அந்த வைத்தியசாலையில் இல்லாத ஒரு நிலை காணப்படும் குறிப்பாக அந்த வைத்திய வைத்தியசாலையில் வைத்தியசாலையில் இருக்க வேண்டிய பிபி மற்றது பீடியாட்டி அதே போல பி இப்படியான விடயங்கள் அந்த இடத்திலே அந்த கன்சல்டன் இருக்க வேண்டும் ஆனால் அந்த இடத்திலே கன்சல்டன் ஒருவர் கூட இல்லை கூடுதலான உயிரிழப்பு அந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்றன கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்டது ஆனால் இதெல்லாம் மிகவும் பாரதூரமான ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது அதே போல அங்கே போன்ற அந்த அந்த கட்டிடங்கள் அதாவது அதுக்குரிய உபகரணங்கள் இருக்கின்றன கட்டிடங்கள் பெரிய தொகை பெரிய தொகை கட்டிடங்கள் அமைப்பதற்கான பெரிய தொகை தேவைப்படுவதில்லை உண்மையாக அதனை ஒரு பைவ் மில்லியனுக்குள் கூட அந்த அந்த கட்டணங்களை தற்காலிகமாக நீங்கள் செய்து முடிக்க முடியும் ஆனால் அது கூட அந்த வளங்களை வழங்குகின்ற அந்த செயற்பாடு கூட ஒரு பாரபட்சம் பார்க்கப்பட்ட ஒரு நிலை காணப்படுகின்றது ஆகவே இதனை கருத்து கொண்டு சுகாதார அமைச்சர் அவர்களே நீங்கள் தயவு செய்து அந்த இடத்துக்கு நீங்கள் விஜயம் செய்ய வேண்டும் என்றால் உங்களது எங்களது உங்களது மட்டுமல்ல எங்களது ஜனாதிபதி அவர்களோடு கலந்து நாங்கள் கலந்து விசேடமான ஒரு கலந்துரையாடல் நாங்கள் இரண்டு கிழமைக்கு முதல் மேற்கொண்டிருந்தோம் அதிலே அவர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி தந்திருக்கின்றார் உங்களோடு கதைத்து நீங்கள் அந்த இடத்துக்கு பார்வையிடுவதாகவும் அவர் எங்களுக்கு உறுதி சார்ந்திருக்கின்றார் அந்த விடயத்தை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் உரிய அதிகாரிகளை அனுப்பி அதற்கான நடவடிக்கையில் துரிதப்படுத்த வேண்டும் என்று இந்த உயர் இசையுடன் கேட்டுக்கொள்வதோடு அதிகளவான அந்த உயிரிழப்புகளை நீங்கள் தடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம்